விருது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஆசிய செஸ் கூட்டமைப்பின் சிறந்த மனிதருக்கான விருது, ஐநா சபை மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கு United Nation Integrity Task Force Award twenty twenty four என்கின்ற விருது என நல்லாட்சிக்கு ஆன்றோர்களின் நற்சாட்சி பெற்று உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கும் திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொழில் நிறுவனங்கள் பெருகிய மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், பட்டினிச்சாவு இல்லாத மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், அதிக சேமிப்பு கிடங்குகளை பதிவு செய்த மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், வேலை வாய்ப்புகளை வழங்கிய மாநிலங்களின் பட்டியலில் முதலிடம், கல்வியிலும் சுகாதாரத்திலும் மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டும் முன்னோடி மாநிலம் என தமிழ்நாட்டை முதலிடம் பெற வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். விங் கமாண்டர் வீரேந்திர பிரகாஷ் அவர்களின் தலைமையில் ஜூனியர் வாரண்ட் ஆபீசர் நவீன்குமார் சர்மா அவர்கள் வழிநடத்த மரபுசார் நெறிமுறையாக இந்திய விமானப்படை மோட்டார் வாகனங்கள் புடைசூழ மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் பார்வையாளர்களுக்கு தன்னுடைய குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். விழா நடைபெறும் இடத்திற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
We extend a hearty welcome to the Honorable Governor of Tamil Nadu, who has arrived to unfurl the national flag and take part in the Republic Day celebrations. The piloting and outriding motorcade to the Honorable Governor of Tamil Nadu is from the Air Force Police Team of Number nine Provost and Security Unit, commanded by Wing Commander Virendra Prakash. The piloting team is led by Junior Warrant Officer Naveen Kumar Sharma. The Republic Day Parade twenty twenty-five is led by Parade Commander Wing Commander Sarthak Budhia, Fighter Pilot, Indian Air Force. The parade adjutant is Flying Officer Rishabh Singh, Indian Air Force. The Honorable Governor of Tamil Nadu is driving past the enclosure, extending his Republic Day greetings with the audience.
பள்ளிக்கூட மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற திட்டம், இல்லத்தரசிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், உழைக்கும் மகளிருக்கு விடியல் இலவச பேருந்து பயண திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், ஆற்றல் வாய்ந்த இளைஞர்களுக்கு நான் முதல்வன் திட்டம், மூத்தோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை திட்டம் என தமிழ்நாட்டின் குழந்தைகள் முதல் முதியவர் வரை, மகளிர் முதல் மாணவர்கள் வரை அனைவருக்குமான நல்லரசை வழிநடத்தும் வல்லரசர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையாளருக்கு தன்னுடைய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவிக்க வண்ணம் விழா நிகழ்விடத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மதிப்பிற்குரிய தமிழ்நாடு அரசின் தலைமை செயலாளர் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அணிவணக்க மேடைக்கு அருகில் வரவேற்கிறார்கள்.
The Chief Secretary receives the Honorable Chief Minister of Tamil Nadu at the saluting base.
Wing commander Virendra Prakash அவர்களின் தலைமையில் junior warrant officer Naveenkumar Sharma அவர்கள் வழிநடத்த மரபுசார் நெறிமுறையாக இந்திய விமானப்படை மோட்டார் வாகனங்கள் புடைசூழ மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் பார்வையாளர்களுக்கு தன்னுடைய